தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சி, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆகியவை திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக ஆகியவை திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுகவின் முக்கிய கூட்டணி கட்சிகள் விடுதலை சிறுத்தை கட்சி, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள். இவை கூட்டணியிலிருந்து வெளியேறின. ஆனால் இப்பொழுது அல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கூட்டணியிலிருந்து வெளியேறியது. திமுக கூட்டணியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலின் பொழுது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறியது. மதிமுக, விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆகியவை ஒருங்கிணைந்து மக்கள் நல கூட்டணியை வைகோ தலைமையில் ஆரம்பித்தன. அதில் தமிழ் மாநில காங்கிரஸ் இணைந்தது. பிற்காலத்தில் தேமுதிகவும் இணைந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திமுக ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. திமுக ஆட்சியை பிடிக்கக்கூடாது என்பதற்காகவே மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஜெயலலிதாவிடம் பெட்டி வாங்கி கொண்டு திமுக கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து மக்கள் நல கூட்டணியை உருவாக்கினார். திமுக காங்கிரஸ் கட்சியோடு மட்டும் சந்தித்து தேர்தலை சந்தித்தது. ஆனால் தோல்வியடைந்தது. அதே நேரத்தில் மக்கள் நல கூட்டணி படுதோல்வி அடைந்தது. திருமாவளவன் மட்டும் குறிஞ்சிப்பாடி தொகுதியில் எண்பது வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். அதன் முதலமைச்சர் வேட்பாளரான விஜயகாந்தே அவர் உளுந்தூர்பேட்டை தொகுதியில் டெபாசிட் இழந்தார். ஆக மக்கள் நல கூட்டணி ஐந்தாயிரம் வாக்குகள் கூட ஒவ்வொரு தொகுதியிலும் பெறவில்லை, படுதோல்வி அடைந்தது. ஆக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்காக வைகோ திமுக கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைத்து மக்கள் நல கூட்டணியை ஒருங்கிணைத்தார். திமுக எதிர்பார்த்தபடி தோல்வி அடைந்தது. அந்த தோல்விக்கு பிறகு மீண்டும் திமுக கூட்டணியில் இந்த கட்சிகள் இணைந்து கொண்டன, தற்பொழுது தொடர்கின்றன. ஆக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திமுக தோல்வி அடைவதற்கு காரணம் மக்கள் நல கூட்டணி உருவாக்கப்பட்டதுதான். அந்த மக்கள் நல கூட்டணியில் திமுகவின் கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தை கட்சி, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆகியவை இணைந்தது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுத்துள்ளது.